ஏய், என்னப்பா இவனுங்க போனாங்க, அலாவுதீனோட அற்புத விளக்கு எடுத்துட்டு வரேன்ட்டு இன்னும் காணோம். என்னதான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு ஒண்ணும் தெரியலையே.
ஆஹா, எனக்காக தான் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? வந்து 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 வந்துட்டேன் அண்ணாத்த, வந்துட்டேன். விளக்கு எடுத்துக்கிட்டு வந்துட்டேன், நீ கவலையப்படாத. இன்னைக்கு அந்த விளக்கை வச்சு தேய்ச்சி அற்புத பூதத்தை வெளியே வர வச்சு நம்மளுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் வாங்க போறேன். நான் ஒரு மெயின் செட்டில் தான் வந்திருக்கிறேன். ஆறாம் தேதி ஸ்கூல் திறக்கிறாங்கல்ல, அதனால ஸ்கூலுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் நம்ம அற்புத விளக்கத்துல இருந்து வாங்க போறோம்.
டேய், இது வரைக்கும் நீ சொன்னதுலே இது மட்டும் தான்டா உருப்படியான ஒரு நல்ல ஐடியாவே. சரி சரி, மச மச நிக்காத, சீக்கிரமா பூதத்தை வரவை, சீக்கிரம் எல்லா பொருளும் வாங்குவோம்.
Okay okay, wait and see. இந்த விளக்க சர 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 சரன்னு தே ஆ கை வலிக்குது. சர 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 சரன்னு தேய்ச்சேன்னு வச்சுக்கோ. ஆ வந்துருச்சு வந்துருச்சு, அந்த பூதம் வந்துருச்சு. இப்படிதான் ஆடு வந்துருச்சு.
<laughs> யார் என்ன வர சொன்னது சொல்லுங்க? இந்த விளக்க தேய்ச்சி என்னை தூங்கிக்கிட்டு இருந்த என்னை எழுப்பி வர சொன்னது யாரு சொல்லுங்க? <laughs>
பூதாங்கிள் பூதாங்கிள், உங்களை நான் தான் இந்த விளக்குல இருந்து தேய்ச்சி வர வச்சேன்னா எதுக்கு தெரியுமா? ஆறாம் தேதி ஸ்கூல் திறக்கிறாங்கல்ல, ஸ்கூலுக்கு தேவையான கொஞ்சம் பொருள்லாம் எங்களுக்கு தேவைப்படுது அங்கிள், அதுதான்.
அங்கிள், எங்களுக்கு ஸ்கூல் சம்பந்தப்பட்ட பொருள்லாம் தாங்க அங்கிள். உங்களுக்கு என்ன பொருள் பிடிக்குமோ அதை தாங்க, அதுவே எங்களுக்கு போதும்.
ஓகே பசங்களா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான பொருள் எல்லாம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரியான ஸ்கூல் கிராஃப்ட் பொருளெல்லாம் உங்களுக்காக வச்சிருக்கேன்.
ஐயோ அங்கிள், இதெல்லாம் பார்க்க பார்க்க சூப்பரா இருக்கு அங்கிள். இது வரைக்கும் நான் இந்த மாதிரி பொருள்லாம் பார்த்ததே இல்ல தெரியுமா? எல்லா பொருளும் ரொம்ப அழகா இருக்கு. இந்த வருஷத்துக்காக புதுசு புதுசா எல்லாமே வந்திருக்கு போலயே.
ஐயா அங்கிள், இவ்வளவு பொருள் எங்களுக்கா? வாவ், சூப்பரா இருக்குது. நான் இந்த மாதிரி ஜாமெட்ரி பாக்ஸ் எல்லாம் பார்த்ததே இல்லை தெரியுமா? செம சூப்பரா இருக்குது, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
<laughs> பசங்களா, எல்லா கிஃப்டையும் ஓப்பன் பண்ணி பாருங்க. உங்களுக்காகத்தான் இவ்வளோ கிஃப்ட்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன் பாருங்க.
முதல்ல இத ஓபன் பண்ணி பார்க்கலாம். பார்பியோட ஸ்கெட்ச், கிரையான்ஸ், பெயிண்ட் பாத்தீங்களா எவ்வளவு அழகா இருக்குன்னு?
வாவ்,
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸ்கூல்ல காம்படிஷன் டிராயிங்லாம் வச்சாங்கன்னா நான் சூப்பரா ஸ்கெட்ச்லாம் பண்ணுவேன். டிராயிங்லாம் வரைஞ்சி கலர்லாம் கொடுப்பேன். எனக்கு இது பார்க்க ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அங்கிள். ரொம்ப ரொம்ப thanks uncle. எனக்கு பிடிச்ச மாதிரி நீங்க கொடுத்திருக்கீங்க தெரியுமா? வாவ், எனக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது. அடுத்தது என்னது இது? ஓவியா, இது என்னது இது? இது சாப்பிட்ற பர்கரா? எடு எடு, ஓபன் பண்ணி சாப்பிடலாம், ஓபன் பண்ணி சாப்பிடலாம்.
ஏ, அது சாப்பிடுறது இல்ல, அங்க போட்டிருக்கு பாரு, எரேசர்னு. அது வந்து எரேசர். நம்ம ஸ்கூல்ல போய் சீன் போடலாம். இதெல்லாம் வச்சு ஜாலியா இருக்கும். ட்ரெயின் மாதிரி பாத்தியா ஜாமெட்ரி பாக்ஸ்? யாருமே இந்த மாதிரிலாம் வச்சிருக்க மாட்டாங்க. சீனி அங்கிள் நமக்காக தான் கொடுத்திருக்காங்களே.
வாவ், இது உண்மையிலே ஜாமெண்ட்ரி பாக்ஸா? நான் கூட கார் போல அதுல ஏறி எல்லாரும் வண்டி ஓட்டலாம்னு நினைச்சேன். பாரு ஜாமெண்ட்ரி பாக்ஸ் எப்படிலாம் வந்துருச்சுன்னு, சூப்பரா இருக்குல்ல?
ஆமா ஆமா அங்கிள், ரொம்ப ரொம்ப thanks uncle. ஆனா ஆறு மணிக்கு மேல இதெல்லாம் மறையக்கூடாது அங்கிள்.
அதெல்லாம் மறையாது, நீ கவலையப்படாத பாப்பா. இந்த பொருள் எல்லாமே உங்களுக்காகத்தான் நான் கொண்டு வந்திருக்கிறேன்.
ஓஹோ, இதுவும் ஒரு ஜாமெண்ட்ரி பாக்ஸா? இந்த ஜாமெண்ட்ரி பாக்ஸ் வேற லெவல்ல இருக்குதே. மேல ஒரு ஓப்பன், ஓ அதுக்குள்ள பேனா பென்சில் வைக்கிறதுக்கு ஒரு இடமா. அடுத்தது கீழே ஒரு ஓப்பன், அதுக்குள்ளேயும் பேனா பென்சில்லாம் வைக்கலாமா? வேற லெவல் வேற லெவல். ஐயோ, ஷார்ப்னருக்கு சைடுல தனியாக இடம் கொடுத்துக்கிறாங்க. அதே மாதிரியே எரேசருக்கும் ஒரு இடம் வச்சிருந்தா வேற லெவல்ல இருக்கும். இருந்தாலும் சூப்பரா இருக்கு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது. இது என்னது இது என்னது இது?
அங்கிள் இது என்னது அங்கிள்? ஓ, இது வந்து ஹேண்ட் பெயிண்டா? சூப்பர் அங்கிள். இதெல்லாம் நான் ரொம்ப நாள் வாங்கணும் வாங்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன் தெரியுமா? நம்ம கையில எல்லாமே இந்த பெயிண்ட்லாம் பூசிக்கணும். ஒரு ஏ ஃபோர் ஷீட் பேப்பர்ல நம்ம கைய வச்சா அப்படியே கலர் கலரா வருமே, அதானே இது? சொல்லுங்க அங்கிள், சொல்லுங்க.
எனக்கு என்னமோ தெரியல, ஆனா நல்லா இருக்கு பாக்குறதுக்கு சூப்பரா. எனக்கு இது எல்லாமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது. நான் ஸ்கூலுக்கு போகும்போது இது எல்லாத்தையும் எடுத்துட்டு போவேன், எல்லாத்தையும் எடுத்துட்டு போவேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது. அங்கிள், சீனி அங்கிள், சீனி அங்கிள், ரொம்ப ரொம்ப thanks. எனக்கு இது எல்லாமே சூப்பரா இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
பசங்களா, இந்த பொருள் எல்லாமே உங்களுக்கு தான். ஆனா நீங்க சண்டை போடாம ஆளுக்கு ஒன்று கரெக்டா பிரிச்சு எடுத்துக்கணும். அப்பதான் அந்த பொருள் உங்ககிட்ட இருக்கும். நீங்க சண்டை போட்டா மறைஞ்சிரும்.
என்ன சொல்றீங்க? சண்டை போட்டா எல்லாமே மறைஞ்சிருமா? அப்பனா நாங்க எல்லாரும் ஆளுக்கு ஒரு ஒரு பொருள் எடுத்துக்கிறோம் அங்கிள். ஆமா அங்கிள், இவ சொல்ற மாதிரி நாங்க எல்லா பொருளும் சண்டை போடாம எடுத்துக்கிறோம், ஆளுக்கு ஒரு ஒரு பொருள்.
ஆ நாங்கள் சண்டைலாம் போட மாட்டோம். நாங்கள் சண்டை போட்டால் எல்லாம் மறைஞ்சிரும்ல. ஆ எங்களுக்கு இது எல்லாமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது. அதனால நாங்கள் யாரும் சண்டை போட்டுக்கிறாம ஆளுக்கு ஒன்று எடுத்துக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த பொருளில் என்னென்ன பொருள் பிடிச்சிருக்குதுன்னு மறந்துடாம கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.